ஆண்டவர் அவனை கேட்டார், உமக்கு சித்தமான வேற யாரை அனுப்பு, என்ன விடு, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, எனக்கெல்லாம் முடியாது. இன்னைக்கு அந்த நேரத்துல சில நேரத்துல அப்படிதான் ஆண்டவர் ஒண்ணு அழைச்சாருன்னா நான் தகுதி கிடையாது, என்ன விட்டுருங்க. ஆனா மோசேயை விட்டாரா? விடல. அல்லேலூயா. அந்த மோசேயை தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக ஏற்படுத்தினார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கிட்டத்தட்ட 25 லட்சம் ஜனங்களுக்கு மேற்பட்ட ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்துக் கொண்டு வரும்படியாக அவனை தான் ஏற்படுத்துறார். அல்லேலூயா. அப்ப நம்ம அவருக்கு சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. நமக்கு சித்தமான வேற யாரையாவது அனுப்புங்க. வேற யாரையும் அனுப்புவதற்கு எதுக்கு அவர் உங்ககிட்ட வந்து கேட்கணும்? தப்பான முகவரிக்கு இயேசு ஒருபோதும் வர மாட்டார். ஆமென். ஒரு போஸ்ட்மேனே வந்து வேற ஆள் கொண்டு போய் கொடுக்கிற தபால் உங்களுக்கு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். உங்களுக்கு வராதுதான் உங்களுக்கு வரும். இப்ப இயேசு வந்து உங்கள்கிட்ட வந்து உங்க கேட்கிறாரு அப்படின்னா வேற யாராவது பார்த்துக்கோங்க, அடுத்த வீட்டுக்கு போங்க, இல்ல வேற யாராவது போங்கன்னா அது வந்து ஆண்டவரை என்ன செய்யுது, எவ்வளவு அலட்சியப்படுறது போல. அடுத்து அதே போலதான் பாருங்க, எரேமியாவை அழைச்சார், தீர்க்கதரிசியா அழைச்சார் அவனை. இவனுக்கு என்ன வேலைன்னா இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து என்ன செஞ்சணும், அழைத்து கொண்டு வரணும். எரேமியாவை என்ன பண்றாரு, தீர்க்கதரிசியாக நான் என்ன சொல்றேன் அதை போய் இந்த ஜனங்களுக்கு என்ன போய் சொல்லணும். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அவனும் சாக்கு போக்கு தான் சொன்னான். நான் ரொம்ப சின்ன பிள்ளை, நான் யாரு, சிறு பிள்ளை, நான் பேச அறியேன், எனக்கு தெரியாது, ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்றான். சோத்திரம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தையை உன் வாயில கொடுக்குறேன்ப்பா. சில பேருக்கு சாப்பாடை பிள்ளைங்க தட்டுல போட்டு கொடுத்தா சாப்பிடாது. என்ன செய்யணும்? சாப்பிட வாயில அள்ளி கொடுக்கணும். ஆமே. அது மாதிரி உன்னை வார்த்தையை வாயில தர்றேன், நீ பேசு அப்படிங்கிற. அல்லேலூயா. அவன் என்ன சொல்றான், நான் பேச அறிய, நான் சின்ன பிள்ளை அப்படிங்கிற. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எரேமியா 1ஆம் அதிகாரம் 7வது சீக்கிரம் வாசிங்க, நம்ம முடிக்க போகிறோம். எரேமியா 1:7 சீக்கிரம் வாசிக்கிறீங்களா?
ஆனாலும் கர்த்தர், நான் சிறு பிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற எல்லாரிடத்திலும் நீ போய் நான் உனக்கு கட்டளை இடுகிறவைகளை எல்லாம் நீ பேசுவாயாக.
நீ சொல்லாதே. அல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு அருமையா சொல்றாரு. சிறு பிள்ளைன்னு சொல்லுன்னா சொன்னாரு, சொல்லாத, சின்ன சின்ன பிள்ளை சொல்லாத.
சொல்லாத, சொல்லாத,
நான் உன்னை எங்கே அனுப்புகிறேனோ அங்கே அனுப்புகிற எல்லா இடத்துலயும் நீ போய் நான் உன்னை கட்டளை இடுகிறவைகளை எல்லாம் பேசு.
பேசுவாயாக.
இதுதான் தீர்க்கதரிசனம். என்ன, அவர் என்ன கட்டளை இடுறாரோ அதை பேசணும். ஆமே. ஆமா. நான் எங்க அனுப்புறேனோ அங்கெல்லாம் போயிடணும். அங்கேயும் சாக்கு சொல்லக்கூடாது. எங்க அனுப்புறோம் அங்க போகணும், என்ன கட்டளை இடணும் அதை என்ன செய்யணும், பேசணும். நீ அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. அடுத்த வசனம் சொல்கிறது, நீ அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்.
உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே, நான் உன்னை காத்துக்கிறேன், பயப்படாத, என்ன ஒண்ணும் செய்ய முடியாது.
இருக்கிறேன்.
ஆமென்.
ஒன்னும் செய்ய முடியாது, நான் நீ பயப்படாத. அடுத்தபடி 9வது வசனம் சொல்றாரு, கரத்தை நீட்டி வாயை தொட்டு இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே.
என் வாயை தொட்டு, இதோ
பார்த்தீங்களா எப்படி பாருங்க, சோறு அள்ளி வாயில வச்சு ஊட்டுறது போல.
வைக்கிறேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒன்னும் பயப்படாதப்பா, ஒன்னும் செய்ய மாட்டார். வார்த்தையை வாயை தொட்டு என்ன செய்யறாரு? என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் நம்ம அனுப்பும் பொழுது சாக்கு போக்குகளை சொல்லாம நம்ம என்ன செய்யணும்? ஏசாயா போல என்ன செய்யணும்? இதோ அடியேன் இருக்கிறேன். நான் அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா?
என்னை அனுப்பு,
என்ன சொல்லுங்க? என்னை என்னை
அனுப்பு, அனுப்பு.
அனுப்புங்க. என்ன சொல்றீங்களோ அதை நான் சொல்லுவேன். எங்கே போக சொல்றீங்களோ அங்க நான் போவேன்.
அப்போ ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகவே எப்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாரோ, அவர் அனுப்பி ஆசீர்வாதங்களை கொண்டு வந்தார், ரட்சிப்பை கொண்டு வந்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார், பரிசுத்தாவிய தேற்றவாளனை கொடுத்தார். இன்னைக்கு உங்களை என்ன செய்கிறாரு?
அனுப்புகிறார்.
அனுப்புகிறார். நம்ம என்ன சொல்ல போறோம்? இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கேள்வி, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாக போர் என்கிற சத்தம் இன்னைக்கு நம்முடைய செவிகளில் தொனிக்கட்டும். இந்த ஏசாயாவுக்கு அந்த சத்தம் தொனிச்சிச்சு, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை.
என்னை அனுப்பும்.
அல்லேலூயா. அப்ப நாம் ஏசாயாவை போல அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்புவோம், என்னை அனுப்பும் என்று சொல்லுவோம்.
ஹல்லேலூயா.
மோசே சாக்கு போக்கு சொன்னது போல சொல்ல வேண்டாம். எரேமியா சாக்கு போக்கு சொன்னது போல சொல்ல வேண்டாம். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோமா? ஆமென். அல்லேலூயா.